குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ஜனங்க பொதுவாக நாம் பட்ட கஷ்டம் யாருமே பட்டிருக்க மாட்டாங்க, என் விரோதி கூட இந்த கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு பேசுகிறத நம்ம கேட்டிருக்கோம். உண்மையில் சொல்கிறேங்க, நளன், தமயந்தி, ஹரிச்சந்திரன் இவங்க பட்ட கஷ்டம், பாண்டவர்கள், பஞ்சபாண்டவர்கள், யார் இவங்க பட்ட கஷ்டமெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நான் ஒருத்தர் கஷ்டப்பட்டதை பற்றி சொல்கிறேன் பாருங்க. இவங்கெல்லாம் ஆம்பளைங்க, ஆனால் ஒரு பெண் எவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டா எப்படியெல்லாம் இருந்தான்றதை பற்றி சொல்ல போகிறேன், கேளுங்க. கொஞ்சம் நீண்ட வீடியோ தான், ஆனால் இதை நல்லா பார்க்கணுங்க. பொதுவாக பெண் சித்தர்கள் நம்ம வந்து இந்து மதத்திலையும் சரி, ஜைன மதத்திலையும் சரி, புத்த மதத்திலையும் சரி, பெண் சித்தர்கள், பெண் சன்னியாசிகள் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். அதான் விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், வெஸ்ட் பெங்காலில் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய மனைவி சாரதா தேவி, இங்கே வந்து மாயம்மா, அப்புறம் கேரளாவில் வந்து அமிர்தானந்தமயி. இன்னும் ஒன்று சொல்கிறாங்க, திருவண்ணாமலையில் அம்மணி அம்மான்னு சொல்லிட்டு ஒரு பெண் சித்தருங்க. ஈசானிய மடத்துக்கிட்ட அவங்க சமாதி கூட இருக்குதுங்க. அவங்க வந்து அந்த கோயிலுடைய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அவங்க தான் பண்ணாங்க. இது வந்து இந்து மதத்தில் இதை மாதிரி சித்தர்கள் இருக்காங்க, இருந்தாங்க. இப்போ வந்து மாதா அமிர்தானந்தமயி தாங்க இருக்காங்க. ஜைன மதத்தில் இருந்தாங்க. அவங்க வந்து விரல் விட்டு எண்ணக்கூடியவர் தான். நான் ஒரு தகவல் சொல்கிறேங்க. திருவண்ணாமலையில் வந்து பெரிய ஒரு லாவாதேவி கொடுக்குற மாதிரி ஒருத்தருங்க, ஷேட்டுங்க. அவருக்கு சமீபத்தில் அவர் கொரோனாவில் இறந்தாருங்க. அதுக்கு முன்னாடி அவருடைய ரெண்டு பெண்க, அவருக்கு ரெண்டு பெண்கள், ரெண்டு பெண்களை என்ன பண்ணாங்க, கோட்டீஸ்வரங்க, சாதாரண ஆள் இல்லைங்க, பெரிய கோட்டீஸ்வரங்க. திருவண்ணாமலையில் அவரை மாதிரி கோட்டீஸ்வரன் கிடையாதுங்க. ஊரில் போய் கேட்டால் தெரியும். அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, பொண்ணுங்கன்னா பொண்ணுங்க, அதுங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கை, இந்த இல்வாழ்க்கை பிடிக்கலிங்க. என்ன பண்ணாங்க, தன்னுடைய தங்கண்ணா அது இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு சன்னியாசினி ஆயிட்டாங்க. இது வந்து அவங்களாம் ஜைனர்களுங்க. இப்போ புத்த மதத்தில் நடந்த ஒரு தகவல் சொல்கிறேங்க. அதாவது சிராவஸ்தின்ற நகரங்க, ரொம்ப புராதன நகரங்க. அந்த சிராவஸ்தியில் வந்து லேவாதேவி கொடுக்குறாருங்க, ஒரு கோட்டீஸ்வரங்க. இந்த லேவாதேவி கொடுக்குறவங்க இந்த பொதுவாக இந்த ஜைனர் புத்தர்கள்லாம் கோட்டீஸ்வரன். இப்போ நம்ம புத்தர் பார்க்குறோம் இல்லை, அரண்மனையை விட்டுட்டு வெளியில் வந்தார் இல்லை, அதை மாதிரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுங்க. இந்த சிராவஸ்தி என்ன பண்ணாங்க, அந்த நகரத்தில் வந்து லேவாதேவி கொடுக்குற ஒருத்தர் இருக்காருங்க. அவருடைய மகள் பேர் வந்து பட்டாசாரான்னு பேருங்க, படாசாரா. அதாவது அந்த அம்மாவனுடைய பூர்வாங்க ஆசிரமத்து பேர் தெரியலிங்க. ஆனால் சன்னியாசம் வந்த உடனே அவங்க பேர் வந்து படாசாரான்னு வச்சாங்க. படாசாரான்னா என்னன்னா மிகவும் ஒழுக்கமானவள்னு பேருங்க. ஆனால் என்ன பண்ணாங்க, அவங்க அப்பா கடையில் லேவாதேவி கொடுக்குற கடையில் ஒரு யுவன், அவனோட இந்த அம்மா என்ன பண்ணாங்க, நல்லா பரிச்சயமாச்சுங்க. பரிச்சயமாயிட்டு அவங்க ரெண்டு பேரும் நட்பு வளரும்போது அவங்க அப்பா வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு, தகப்பனுக்கு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணுற வரைக்கும் கஷ்டம்தாங்க. தாயார் கூட அப்படி இப்படி இருந்துருவாங்க. தகப்பனுக்கு வந்து அது ரொம்ப பாரமாக நினை கஷ்டம். எப்படியா இருந்தாலும் பொண்ணை, ஏன்னா பேசும்போது பலானவரோட பொண்ணுன்னு தான் சொல்லுவாங்க, இவங்க பொண்ணுன்னு இந்த அம்மா பேரை சொல்ல மாட்டாங்க. அதனால் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அலையன்ஸ் பார்த்து எல்லாம் ரெடி பண்ணும்போது இந்த பொண்ணு வந்து அந்த இவனோட எஸ்கேப்பிடுங்க, போயிட்டாங்க. துடிக்கிறான். வேற துடி என்ன பண்ண முடியுங்க, அந்த காலத்திலே பசங்க அப்படி தாங்க இருந்திருக்குது. அவனோட அந்த அந்த இவனோட போயிட்டு ஊரை விட்டு தாண்டி எங்கேயோ போயிட்டு கல்யாணம் பண்ணிச்சுங்க. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் முடிஞ்சு கன்சீவ் ஆகிட்டாங்க. 90 நாள்ன்றது எதுக்குன்னா 90 நாளில் 90 நாளில் கன்சீவ் ஆகிடணும், அதுக்கு தான் 60 நாள் 30 நாள்னு கணக்கு வச்சாங்க. இவ கன்சீவ் ஆகிட்டாங்க. என்ன பண்ணா, அதை மாதிரி நேரத்தில் தான் அம்மா ஞாபகம் வரும். நான் எங்கள் அம்மாவை பார்க்க போனோம் அப்படின்றா. அதெல்லாம் வேணாம், இங்கே இரு நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலிவரி ஆச்சுங்க குழந்த. அந்த குழந்தை பெருசாக கொஞ்சம் பெருசாக வளர்ந்து நடக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. திருப்பி அவள் கன்சீவ் ஆனாங்க. அப்போது சொல்லிட்டா, நான் வந்து இந்த டெலிவரிக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போவேன் அப்படின்னா. இவன் எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அந்த பொண்ணு படாசாரா கேட்கல. சரி வா போகலான்ட்டு சிராவஸ்தி நகரத்தை நோக்கி போனாங்க. பாருங்கள், பட்டக்காலே படும் கெட்டக்குடியே கெடுன்ற மாதிரி அந்த நகரத்துக்கு போகும்போது அப்போது இருட்டாயிடுச்சு. இருட்டில் வந்து அங்கே நடுவில் ஒரு நதி, அந்த நதியை கடந்தால் தான் அந்த நகரத்துக்கு வர முடியும், சிராவஸ்தி நகரத்துக்கு வர முடியும். சரின்னு சொல்லிட்டு ஒரு இது போடலாம், மூங்கில்லாம் வெட்டி தங்கறதுக்கு குழந்தையும் இருக்குது, இவளும் இருக்கா, இவ வேறு வயிற்றுல பிள்ளைய வச்சுட்டு இருக்கா, அதனால் இதை நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு மூங்கில்லாம் வெட்டி பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், மூங்கில வெட்டுறதுக்கு போகிறான் பாருங்க. அவனை நாகப்பாம்பு கடிச்சிடுச்சுங்க. பாருங்க நல்லா you kindly observe it. பாம்பு கடிச்சிடுச்சுங்க. பாம்பு கடித்த உடனே அவன் அங்கேயே இறந்துட்டாங்க. புருஷன் இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு படாசாரா என்ன பண்ணுறா, துடிச்சுன்னு இருக்கா. அந்த இதில் வந்து அவளுக்கு குழந்தை பிறந்துடுச்சுங்க. ஏற்கனவே ஒரு குழந்தை 3 வயசு 4 வயசு, இப்போ ஒரு குழந்தை பிறந்தது. இன்னும் புருஷன் வரல. என்ன பண்ணுறா, சரி பொழுது விடியட்டோன்னு பார்த்துன்னு இருக்கா. பொழுது விடிஞ்சிடுச்சு, புருஷன் இன்னும் வரல. போய் பார்த்தான்னா கொஞ்சம் தூரத்தில் வந்து அவன் செத்து கிடக்குறான் பாம்பு கடிச்சி. ஐயோ பாருங்க. அடுத்து என்ன பண்ணுறாவோ, சரி போகலான்னு சொல்லிட்டு சிராவஸ்தி நகரத்தை நோக்கி போகிறாங்க. நான் என்ன சொன்னேன், நடுவில் என்ன இருக்குன்னு, ஒரு ஆறு. சரி இந்த ஆற்றை கடந்து போனோம். கையில் கை குழந்த, இந்த குழந்தைக்கு 4 வயசு. இப்போ எப்படி எடுத்துன்னு போகிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணால், கை குழந்தைய முதல்ல எடுத்துன்னு போயிட்டு ஆற்றை தாண்டி அந்த இடத்துல பாறை மேலே வச்சுட்டு திருப்பி வரா. ஏன்னா இந்த குழந்தைய பிடிச்சின்னு போகணுன்றதுக்கோசரம். அவள் அப்படி பண்ணிட்டு வரும்போது பெரிய பருந்துங்க ஆகாசத்துலேருந்து வந்து இந்த கல்லுக்கிட்ட உக்காருதுங்க. அங்கே அந்த குழந்தை இருக்குது. இவ என்ன பண்ணுறா, படாசாரா என்ன பண்ணுறா, போ போன்னு கையை போ போன்றா பாருங்க. அந்த பையன் 3 வயசு 4 வயசு பையன் இருக்கானே, அவன் அம்மா நம்மளை கூப்பிட்றான்னு சொல்லிட்டு ஆற்றுல இறங்கி வரான். You see how pity on it. ஆற்றுல இறங்கி வரான் பாருங்க. அவன் வந்து நீ ஏன்டா இறங்குறான்ட்டு ஆற்றுக்கு வரா அந்த பையனை பிடிக்கிறதுக்கு. அந்த பையனை பிடிக்கிறதுக்கு அவள் வரும்போது அந்த கை குழந்தைய பருந்து தூக்கின்னு போயிடுச்சுங்க. இந்த குழந்தைய வந்து வெள்ளம் அடிச்சுன்னு போயிடுச்சுங்க. புருஷன் இறந்துட்டான், கை குழந்தை இறந்துடுச்சு, பெரிய குழந்தையும் இறந்துடுச்சு. என்ன பண்ணுறான், நேராக வேறு வழி இல்லை, தாய் தகப்பனாரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றை கிராஸ் பண்ணி சிராவஸ்தி நகரத்துக்கு போகிறாங்க. சிராவஸ்தி நகரத்துக்கு போனால் அதுக்கு மேலே ஷாக்குங்க அவளுக்கு. என்னன்னா, அதாவது இடி இடித்து மழை வந்து அந்த வீடு நாசமாக போயிடுச்சுங்க. பக்கத்து வீட்டுக்கார சொல்கிறான், போன வாரம் அவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படின்றான். பாருமா நல்லா you observe it. இந்த அம்மா வந்து முதல் குழந்த போச்சு, ரெண்டாவது குழந்த போச்சு, ஆம்டியான் போயிட்டான், அப்பா அம்மா போயிட்டாங்க. பித்து பிடிச்சிடுச்சுங்க அவளுக்கு வந்து பித்து பிடிச்சிடுச்சு. பித்து பிடிச்சின்னு ரோட்டில் போக ஆரம்பிச்சிட்டா. ரோட்டில் போக ஆரம்பித்தோன்னே எல்லோரும் என்ன என்னான்னு பார்க்குறாங்க. It was at this juncture Buddha come there. அவர் வந்தாருங்க அங்கே. அவர் வந்து என்ன பண்ணார், இது எல்லாம் இங்கே இவளுடைய துணிமணி இதெல்லாம் பார்த்துட்டு அவளை ப்ளஸ் பண்ணி அவள் அப்போ she come to normalcy. என்ன பண்ணால், சுவாமி நான் ஒன்றும் இல்லை, நீ வந்து நீ அழுத கண்ணீர் 4 கடல் அளவுக்கு இருக்கும், இதை மாதிரி கஷ்டம் உலகத்தில் யாருக்குமே வந்ததில்லை, இதெல்லாம் கர்ம வேணான்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, அவளை ஆசீர்வாதம் பண்ணுறாருங்க. அவள் பிக்ஷினி ஆயிட்டாங்க. இவ கீழே 30 பேர், யாரு கீழே? படாசாரா கீழே 30 பிக்ஷினி இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து அவளுக்கு வந்து ஹர்ஹத்துன்னுவாங்க புத்தத்தில். ஹர்ஹத்துனா பரிபூரணம் அடைந்தவள்னு அர்த்தம். இது மாதிரி நிறைய வீடியோவை உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.